ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்க இந்த அன்னதானம் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம போட்டோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. நிறைய பேர் சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி முதல் கொண்டு கேசரி எல்லாமே சாதத்தை நிறைய வெஜிடபிள் நிறைய செஞ்சு நம்ம கொடுத்தோம். இதில் என்ன சாய்ராம்னா, அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் எது அப்படின்னா, பிறருக்கு அன்ன அன்னதானம் பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். இப்போ நம்மளுக்கு நிறைய பேர் கேட்பாங்க, சாய்ராம் அந்த கர்ம வினை வழிதுக்கு என்ன பண்ணலாம், இது பண்ணலாம், அது பண்ணலாம்னுவாங்க, என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது முதல்ல சொல்கிறத நாங்கள் எங்கே அன்னதானம் பண்ணுங்கள் சாய்ராம், கண்டிப்பாக உங்களோட கஷ்டங்கள் கொஞ்சம் படிப்படியாக குணமாகும்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரி சில பேர் என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லுவார் என்னென்னா, சாய்ராம் நான் அன்னதானம் பண்ணுற அளவுக்குலாம் என்கிட்ட காசு இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்வாங்க. எனக்கு தெரிஞ்ச சாய் பக்தர் ஒருத்தர் எப்பவுமே வேகமாக நம்ம சென்டருக்கு வருவார் தான். அவரோட இதை நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன். அவர் எப்போவுமே என்ன பண்ணுவாருன்னா, இந்த வெஜிடபிள் பிரியாணிலாம் நம்ம கடையில் வாங்கும்போது கவர் மாதிரி கொடுப்பாங்க இல்லைங்களா, சில்வர் சில்வர் ஸ்பாயில் கவர்னு சொல்லிட்டு, அதில் டெய்லியுமே அவருக்கு வீட்டில் அவங்க மதியானம் அவங்க சாப்பாடு ஒய்ஃப் வேலைக்கு போகும்போது கொடுப்பாங்க இல்லைங்களா, அது ஒன்று அவர் சொல்லுவார் எப்போவுமே, சாம்பார் சாதம், தயிர் சாதம், இல்லைன்னா காரக்குழம்பு ஏதாச்சும் வீட்டில் ஏதோ ஒன்று செய்வாங்க சாய்ராம். வெரைட்டி ரைஸ் மாதிரி புளியோதரை, புளி சாதம் ஏதோ ஒன்று கிடைக்கும். அதை நான் எடுத்துகிட்டு எனக்கும் ஒன்று எடுத்துக்குவேன், யாரோ ஒருத்தருக்கு தர்மம் கேட்குறவருக்கு ஒருத்தருக்கு ஒரு கவர் எடுத்துக்குவேன். போகும்போது யாருக்கு ரொம்ப முடியலன்னு பார்க்குற தோணுதோ பாபாட்ட நான் சொல்லுவேன், பாபா இது வந்து பசியாக இருக்கும். ஏன்னா சில பேர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க நிறைய காசு வச்சுருப்பாங்க, போய் நிறைய பேர் வேறு இடத்துல நல்லா சாப்பாடே சாப்பிடுவாங்க. ஒரு சில பேருக்கு நிஜமாலே இல்லாமல் இருக்கும், வருமானம் இல்லை, க கை கால் ஊனமாக இருக்கவங்களாம் போய் வாங்கி கூட சாப்பிட முடியாது, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ அவங்கள மாதிரி தேடி போய் பார்த்து நான் அவங்களுக்கு கொடுத்துட்டு வருவேன் சார். கொடுத்துட்டு நான் வேலைக்கு போயிடுவேன், சாப்பிடுவேன். அதே மாதிரி இது டெய்லியுமே நடக்கும். அவர் இது வந்து என்னால் நிறைய பண்ண முடியாது சார், ஆனால் இப்படி பண்ணால் அப்பா ஏற்றுக்குவாரான்னு கேட்பார். கண்டிப்பாக ஏற்றுக்குவார். நீங்கள் நம்ம எப்பயோ ஒரு டைம் ஒருத்தருங்க பண்ணுறதும் அவங்க டெய்லியும் பண்ணுறதுக்கும் ரொம்ப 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 பெரிய விஷயங்கள். அதை சலிக்காமையும் ஒரு நாள் விடாமல். அப்போ நான் கேட்பேன், சண்டே என்ன பண்ணுவீங்க சார் அப்படின்னா, சண்டே வந்து என்னால் போக முடியலனாலும் வீட்டில் இருக்கிற நாய்க்கு, வீட்டு தெருவில் இருக்கிற நாய்க்கு எதுக்காச்சும் நான்வெஜ் நாங்கள் செய்யதை எடுத்துகிட்டு போய் நான் அவங்களுக்கு கொடுத்துருவேன் சார், வயிறு ஃபுல்லாக அதை சாப்பிட்டுக்கிட்டோமே அப்படின்னு. ஸோ இதுதான் செய்யணுன்ற ஒரு எண்ணம், அப்பாவுக்கு பிடிக்குன்ற எண்ணம் இருந்தால் நம்ம எதை வேணாலும் செய்யலாம். சில பேர் என்னால் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, நான் வீட்டில் இருக்கேன், எனக்கு வெளியே போக முடியாது, என்னால் யாருக்கும் கொடுக்க முடியாதுன்னா என்ன பண்ணுறது சாய்ராம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு சொன்ன மாதிரி தான் நாய்க்கு கொடுங்க, இல்லைப்பா காகத்துக்கு ஏதாச்சும் வைங்க, அதுவும் எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் எறும்புக்காச்சும் வைங்க. கண்டிப்பாக நம்மளால் ஏதாச்சும் ஒன்று இதில் பண்ண முடியும், பண்ண முடியாமல் இல்லை. ஏன்னா நான் ஒரு டைம் வந்து நம்ம வீட்டு விஷ ஜந்து மாதிரி ஒரு பூச்சி வந்தது, அதை நம்ம அடிச்சிட்டோம், தூக்கி போட்டுட்டோம்.
அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஏதோ அப்பா பேசியிருக்கும் போது அப்போ அப்பாட்ட பேசும்போது இந்த மாதிரி நடந்தது, நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் சொன்ன ஒரு வாக்கியம் என்னென்னா, அதுவும் என் குழந்தை தான், விஷப்பூச்சியாக இருந்தாலும் அது என் குழந்தை தான் அப்படின்னாரு. ஸோ அப்போ பார்த்துக்குங்க, அந்த உயிரினத்தில் கூட அப்பா எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, தான் குழந்தையா நினைக்கிறாரு. நானும் நம்மளும் ஒன்று தான், அவருக்கு சின்ன பூச்சி எறும்பாக இருந்தால் கூட அவருக்கு ஒன்று தான், வேற்றுமைலாம் எதுவுமே இல்லை. நம்ம பேசுகிறோம், அதை பேச முடியல, அவ்வளோதான் அது லெவலில். மற்றபடி அவருக்கு எதை கொடுத்தாலும் தான் குழந்தையாக ஏற்றுவார். நீங்கள் எறும்புக்கு போட்டிங்கன்னா கூட அதை சாப்பிட்டா கூட அதை கூட அவர் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி அவர் நினைப்பார். சத்சரித்தில் அதை பற்றி நிறைய வந்திருக்கு, சந்தர்ப்பம் இருக்கும், அதை பற்றி ப பார்க்கலாம். அதனால் என்னால் இதை செய்ய முடியல சாய்ராம், என்னால் அதை பண்ண முடியல, என்னால் டைம் இல்லை, இதுன்னு எந்த ஒரு ரீசன் சொல்லாமல் அப்பாவுக்கு நம்ம கும்பிட்றோம் நம்ம. அதனால் அப்பாவுக்கு பா அப்பாவுக்கு பிடிச்ச அந்த அன்னதானத்தை ஏதாச்சும் ஒரு ஆளுக்கு, மனுஷருக்கோ இல்லை உயிரினத்துக்கு ஏதாச்சும் ஒருத்தர் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுக்கும்போது அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார். சந்தோஷப்படும் போது நம்மளுக்கு சந்தோஷத்தான லைஃப் அவர் திருப்பி கொடுப்பார். சரிங்க சாய்ராம், அடுத்த வடிவில் சந்திப்போம். ஜெய் சாய்ராம்.